நீ தோத்து போனவன் சொல்றதுக்கு ஏராளமான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை முட்டாள்னு சொல்லுவாங்க, லூசர்னு சொல்லுவாங்க, வீணா போனவன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் உனக்கு நீயே சொல்லிக்க கூடாது. அதுதான் நீ செய்யற முதல் தப்பு. தன்னம்பிக்கையை எப்பவுமே இழந்துடக்கூடாது. நான் சொன்னது உனக்கு புரியுதா? நீ ஒரு விஷயத்தை நேசிச்சா அதுக்காக ஃபைட் பண்ணணும். தடை கற்களை உடைச்சு எறிஞ்சிட்டு முன்னேறி போய்கிட்டே.
கிடையாது, முடிக்கிற வரைக்கும் முயற்சி இருக்கணும். நீ உன் வேலையை செஞ்சுட்டு தான் நீ ஓய்வு எடுக்கணும். அதுக்கு இடையில இந்த ஓய்வுன்ற ஒன்னே கிடையாது. ஒரு நல்ல செடியா இருந்தா அந்த பூவை ஏந்துறதுக்கு முன்னாடி இளைப்பாருமா? அப்படி இளைப்பாருனா இந்த உலகம் அந்த செடியை புடுங்கி போட்டுறாது, பூவை ஏந்த தெரியலன்னு. பூக்காத ஒரு செடியை இந்த உலகம் வச்சிருக்குமா? இதானே உண்மை. அதே போலதான் இந்த சமுதாயம் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கு. உன்னை நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணல, இந்த சமுதாயம் வந்து ரெடியா இருக்கு உன்னை போட்டு குழியில புதைக்கிறதுக்கு. நீ யாருன்னு கட்டாயம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணியே ஆகணும். எல்லாம் இந்த சமுதாயம் நிச்சயமா உன்னை காணாம பண்ணிடும்.